Hi friends, welcome to my channel. நான் இப்போ உங்களுக்கு சப்பாத்தி, பூரி அண்டு இட்லி தோசைக்கு ஏற்ற மாதிரி ஒரு எக்கில் ஒரு கிரேவி செஞ்சு காட்ட போகிறேங்க. அதுக்கு வந்து ஒரு பேன் எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிக்கலாங்க. அதில் பிரியாணிக்கு போடுற ஸ்பைசஸ்ஸு ரெண்டு பட்டை, ஒரு ஒரு கிரா ரெண்டு கிராம்பு, பிரியாணி இலை, கடல் பாசி, ஒரு ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அண்ட் ஒரு கொத்து கருவேப்பிலை, பெரிய வெங்காயங்க நீல வாக்கில் கட் பண்ணது, ரெண்டு வரமிளகா ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு காரம் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா பச்சை மிளகா கூட ஆட் பண்ணிக்கோங்க. அண்ட் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுடலாம். அண்ட் ஒரு குட்டி சைஸ் தக்காளி, ரெண்டு தக்காளி போட்டு நல்லா வதக்கிடுங்க. தக்காளி வதங்குறதுக்கு தேவையான உப்பு மட்டும் இப்போ சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு பே தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்கு வந்து கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சோண்டு தேங்காய், ரெண்டு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சிங்க, ஒரு பத்து முந்திரி பருப்பு. உங்களுக்கு காரம் வேணும்னா மிளகாய் இன்னும் ரெண்டு கூட சேர்த்து நீங்கள் ஆட் பண்ணி அரைச்சிக்கலாம். கொஞ்சோண்டு சோம்பு அண்டு கசகசா போட நான் மறந்துட்டேன், நீங்கள் கசகசா கொஞ்சம் சே சேர்த்துக்கோங்க. சேர்த்து நம்ம தண்ணி ஊற்றி பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இன்னொரு கடாயிலைங்க கொஞ்சமாக ஆயில் விட்டு ஒரு நாலஞ்சு எக்கு எக்கு உடச்சி ஊற்றிட்டு கொஞ்சமாக உப்பு அண்டு பெப்பர் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தாளிப்பு நல்லா தக்காளி நல்லா வெ வதங்கி வந்துருச்சு. ஃப்ரை பண்ண எக்கு அதில் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுறலாம். ஸ்பைசஸ் ஆட் பண்ணுங்க நம்மளுக்கு இப்போ. அதுக்கு முன்னாடி நம்ம அரைச்ச பேஸ்ட்டை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். அண்டு அந்த ஜாரில் இருக்கிற தண்ணி கழுவி அதவே ஆட் பண்ணிடுங்க. அண்டு ஸ்பைசஸ் பார்த்திங்கன்னா நான் ஒரு பிஞ்ச் மஞ்சள் தூள் அண்டு மல்லித்தூள் ஒரு ஸ்பூனுங்க, சின்ன ஸ்பூனில். அண்டு கரம் மசாலா ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஆட் பண்ணிங்க. தேவையான அளவு உப்பு போட்டுட்டு தண்ணி தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ந குழம்பு நல்லா கொதி வந்தோடனையும் மல்லித்தழை தூவி இறக்குனிங்கன்னா ஒரு சூப்பரான எக்கு குழம்பு உங்களுக்கு ரெடி ஆயிருங்க. எக்கு குழம்பு நீங்கள் நிறைய வகையாக செஞ்சு செஞ்சுருப்பீங்க. இந்த டைப்பில் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். எக் கிரேவி நம்மளுக்கு ரெடி. நெக்ஸ்ட் நம்ம சப்பாத்தி போட்டு வந்துடலாம். சப்பாத்திக்கு நான் மாவு பிசைஞ்சு திரட்டி வச்சுருக்கேன். அண்டு கல்லில் போட்டு எடுத்துடலாம். குட்டீஸ்க்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த கிரேவியை உள்ளே வச்சு நீங்கள் ரோல் மாதிரி பண்ணி கூட கொடுக்கலாங்க ஸ்கூலுக்கு, சூப்பராக இருக்கும்.
சப்பாத்தி ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாம். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் போ நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.